Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மொக்க விடுகதை பார்க்கலாம் வாங்க. தண்ணீர் இல்லாமல் வளரும், தரை இல்லாமல் படரும், அது என்ன? அதுதான் உரிமம். சொன்னதைச் சொல்லும் பெண்ணுக்கு பச்சை பாவாடை கேக்குதாம், அது என்ன? அதுதான் பச்சை கிளி. கலர் பூ கொண்டக்காரன் காலையில் எழுப்பி விடுவான், அவன் யார்? அதுதான் சேவல். தனித்து உண்ண முடியாது என்றாலும் இது சேர்த்தால்தான் உணவு சுவை, அது என்ன? அதுதான் உப்பு. ஒரு தாடியை மட்டும் ஷேவ் பண்ணவே முடியாது, அது என்னது? அதுதான் காத்தாடி. மரியாதை தெரியாத பூ எது தெரியுமா? அதுதான் வாடாமல்லி.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.